நம்ம சேனல்ல தொடர்ந்து மகா கந்த சஷ்டியோட சிறப்பு பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகா கந்த சஷ்டியில வரக்கூடிய ரொம்ப முக்கியமான இந்த 6ஆம் நாள் சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், அன்று நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அன்னைக்கு நம்ம முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கணும், எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், நம்மளுடைய விரதத்தை நாம எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு முருக பக்தரா இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகா கந்த சஷ்டிக்கு 7 நாள் விரத முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத போன பதிவுல பார்த்தோம். அப்படி கந்த சஷ்டியில 7 நாட்களும் விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு வரப்பிரசாதமாக இந்த கந்த சஷ்டியிலே மிக முக்கியமாக இந்த சூரசம்ஹாரம் இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம விரதம் இருந்தாலே நம்மளுக்கு வேண்டிய பலன் கிடைக்கும். இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டியினுடைய 6ஆம் நாள், அதாவது சூரசம்ஹாரம் என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த நாள்ல மகா கந்தசஷ்டி விரதம் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத முத பார்க்கலாம். காலையில எழுந்ததுல இருந்து மாலை வரைக்கும் உபவாசமா இருக்கணும். ஒரு நாள் விரதம் அப்படிங்கிறதுனால நாம இந்த மாதிரி கடுமையாகவே விரதத்தை எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காம விரதம் இருக்கவே கூடாது. எப்போதுமே நான் சொல்றது உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்தவாறு மட்டுமே நீங்க விரதத்தை எடுத்துக்கணும். உங்களுக்கு உடல் நலம் நல்லா ஆரோக்கியமா இருக்கு, உங்களால கண்டிப்பா இந்த ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சா மட்டும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்ல நாங்க மருந்து மாத்திரைகள் எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க, இல்ல நாங்க சாப்பிடாம இருந்தா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்றவங்க பால் பழம் சாப்பிட்டு நீங்க எளிமையா விரதத்தை இருக்கலாம். விரத முறையை பார்த்தாச்சு. இப்ப அடுத்து அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்மளுடைய உடலையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையா வச்சுக்கோங்க. அன்னைக்கு முருகனுடைய திருவுருவ படம் எடுத்து ஒரு மணப்பலகையில சிகப்பு துணி விரிச்சுக்கோங்க. முருகன் படத்திற்கு நல்லா சந்தன குங்குமம் வச்சு முருகனுக்கு உகந்த மலர்கள் எது கிடைக்குதோ அதை சாத்துங்க. சிகப்பு மலர்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஒரு நாளைக்கு கலசம் வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு சந்தேகம் வரும். ஒரு நாள் வழிபாடு பண்றவங்க போட்டோ மட்டுமே நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம், கலசம் தேவையில்லை. அன்னைக்கு வெத்தலை பாக்கு ஒத்தப்படையில நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் வைக்கணும், முருகப்பெருமானுக்கும் நீங்க வைக்கணும். பூஜை அறையில நம்ம எப்பவுமே வச்சிருக்கக்கூடிய அந்த காமாட்சி விளக்கை ஏத்திக்கோங்க. முதன் முதல்ல விநாயக பெருமானையும் நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. நெய்வேத்தியத்துக்கு எளிமையாக 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால்ல தேன் கலந்து வைக்கலாம். காலையில இந்த நெய்வேத்தியமே போதுமானது. அதே மாதிரி 6 தீபம் சத்கோண தீபம் ஏத்தணும். இன்னைக்கு நாம 6 விளக்குகளையும் ஏத்துவோம். சத்கோண தீபம் காலையிலையும் ஏத்தணும், மாலையிலையும் ஏத்தணும். இந்த 6ஆம் நாள் மிக மிக முக்கியமான நாள். வெளியில போவீங்க, கோவிலுக்கு போவீங்க, கவனமா போயிட்டு வாங்க. நிறைய தண்ணீர் குடிங்க. விரதம் இருக்கிறவங்க கட்டாயமா தண்ணி பாட்டில் கையிலேயே வச்சுக்கோங்க. கூட்டத்துக்குள்ள போக போறோம், விரதம் இருக்கிறோம் அப்படின்னா யாரும் மயங்கி விழுங்கக்கூடாது.
அதனால தண்ணீர் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம், தப்பு இல்லை. வெளியில போறோம், கடற்கரையில போய் நாங்க சூரசம்ஹாரம் பார்க்க போறோம், இல்லைன்னா எங்க ஊர் கோவில்ல நாங்க சூரசம்ஹாரம் நடக்கும் அதை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே கையோட தண்ணி பாட்டில எடுத்துட்டு போயிருங்க. தண்ணி நிறைய குடிச்சிட்டே இருங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சூரசம்ஹாரத்தன்னைக்கு நாம என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா மாலையில தான் இந்த வழிபாடு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு சூரசம்ஹாரத்திற்கான நாள். முதல்ல சூரசம்ஹாரத்திற்கான நேரத்தை பார்த்துடலாமா? திருச்செந்தூரை நீங்க கணக்குல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாலை 4:30 மணிக்கு மேல இந்த ஆண்டு திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும். அதனால மாலை 4:30 மணிக்கு மேல உங்களுடைய நேரத்தை நீங்க திட்டமிட்டுக்கோங்க. சம்ஹாரம் நிறைவடைந்ததற்கு அப்புறமா தான் நாம நெய்வேத்தியம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நாம சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்க கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னா வெறும் பால் பழம் வச்சு நம்ம எளிமையாகவும் நம்மளுடைய விரதத்தை நிறைவு பண்ணலாம். இல்ல 6 வகை சாதம் எங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றவங்க 6 வகையான சாதம் செய்து முருகனுக்கு சிறப்பாக நைவேத்தியம் பண்ணலாம். 6 வகையான சாதம் அப்படின்னு சொல்லும்போது சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், புதினா சாதம், கற்கண்டு சாதம், இந்த மாதிரி நிறைய சாதம் இருக்கு இல்லையா? இதுல 6 ஏதாவது நீங்க சமைச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எளிமையா என்ன சாதம்லாம் உங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் நம்ம பண்ணலாம். ரொம்ப நிறைய வைக்கணும்னு தேவையே இல்லை. ஒவ்வொரு பிரசாதத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு வச்சுக்கலாம். அதுவும் எங்களால முடியாது அப்படின்னு சொல்றவங்க ஒரே ஒரு நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் மட்டும் அன்னைக்கு வைக்கலாம். இதுல முக்கியமான என்ன ஒரு விஷயம்னா, நீங்க ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்துட்டீங்க. இப்ப சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு தலைக்கு குளிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்கறது குளிக்கணுமா குளிக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. கட்டாயமா சூரசம்ஹாரம் நிறைவடைந்ததுமே தலைக்கு குளிக்கணும். முருகனுக்காக நீங்க 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 7 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இல்ல ஒரே ஒரு நாள் இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் நீங்க விரதம் இருந்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே விரதம் இருக்கிறவங்க கட்டாயமா தலைக்கு குளிச்சிடணும். விரதம் இல்லாதவங்க குளிக்க தேவையில்லை. ஆனா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க அதுவும் ஒரு நாள் இருந்தாலுமே எல்லாருமே அவங்க தலைக்கு குளிக்கணும். பட்டினியாக விரதம் இருப்பவர்கள் சூரன் தலை விழுந்த உடனேயே குளிக்கணும். 4:30 மணிக்கு சூரசம்ஹாரம் ஆரம்பிக்குது. அதை உட்கார்ந்து பாருங்க. தொலைக்காட்சிகள்ல நேரடி ஒளிபரப்பு பார்த்தாலும் சரி, இல்ல நாம திருச்செந்தூருக்கே நேர்ல போய் பார்த்தாலும் சரி, திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா சூரன் தலை விழுந்த உடனேயே எல்லாருமே கடல்ல போய் குளிக்க போயிருவாங்க. நீங்க சூரசம்ஹாரம் முழுமையா பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு போய் குளிங்க. குளிச்சு முடிச்சிட்டு வந்து இப்ப நம்ம மாலையில ஏத்த வேண்டிய 6 தீபங்கள், அதாவது சத்கோண தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறமா நாம இப்ப செஞ்சு வச்சிருக்க நெய்வேத்தியங்களை எல்லாம் முருகனுக்கு படைச்சிடலாம். சில பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, எங்க ஊர் கோயிலெல்லாம் 7 மணி இல்லைன்னா 8 மணிக்கு தான் சூரசம்ஹாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க உங்க ஊர் கோவில்ல வழக்கப்படி அந்த கோவிலுக்கு போய் நீங்க சூரசம்ஹாரம் பார்ப்பீங்க அப்படின்னா அங்க எத்தனை மணிக்கு நடக்குதோ அதை நீங்க பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்க குளிக்கணும். இல்ல நாங்க கோவிலுக்கெல்லாம் போல வீட்லயே தான் பூஜை பண்றோம் அப்படின்னா நீங்க திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தை டிவிலேயே பார்த்துட்டு நீங்க குளிச்சுக்கலாம். அதாவது நீங்க எந்த ஊர்ல போய் சூரசம்ஹாரம் பாக்குறீங்களோ அதுதான் கணக்கு. ஆனா சம்ஹாரம் பார்த்தா விரதம் இருப்பவர்கள் நிச்சயமாக குளிச்சிடணும். குளித்த பிறகுதான் நெய்வேத்தியம் படைத்து நம்ம பூஜை பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா எதையாவது தானம் பண்ணணும். என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா பால் தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டில் முருகனுக்கு பிரசாதமா 6 வகை பிரசாதம் நம்ம பண்ணியிருக்கோம்ல, அதையும் நம்ம அன்னைக்கு தானம் பண்ணலாம். எதனால அப்படின்னா இந்த விரதம் இருக்கிறவங்க சம்ஹாரம் முடிந்த உடனேயே யாராவது கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி தான் அன்றைய விரதத்தையே பூர்த்தி பண்ணுவாங்க. 6 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு தானம் பண்றது ரொம்ப விசேஷம். அதனால பால் தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. பாலை நல்லா காய்ச்சி அதுல கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சமா ஏலக்காய் போட்டு அதை நல்லா நீங்க கோவிலுக்கு போறீங்களா அங்கேயும் இல்லைன்னா உங்க தெரு பக்கத்திலேயே கூட சம்ஹாரம் முடிஞ்சா அந்த பக்கம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னா அங்க வச்சு நீங்க பால் தானம் பண்ணுங்க. இல்ல எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கவே வசதி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா தயிர் சாதமோ புளி சாதமோ முருக பக்தர்களுக்கு நீங்க தானம் பண்ணலாம். 6ஆம் நாள் இந்த சம்ஹாரம் முடிஞ்சதுமே எல்லாருமே அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம். எந்த விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சம்ஹாரம் முடிஞ்சதுமே அங்க கொடுக்கக்கூடிய பாலை வாங்கி குடிக்கலாம், தவறில்லை. அந்த சம்ஹாரம் நிறைவு பெற்றதனுடைய வெளிப்பாடாக அந்த பிரசாதத்தை நாம் சாப்பிடுகிறோம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த சம்ஹாரம் முடிஞ்சதுமே நீங்க இந்த மாதிரி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனா 6 நாள் நீங்க விரதம் இருந்திருப்பீங்களே, நீங்க வந்து உங்களுடைய விரதத்தை இப்ப நிறைவு செய்யக்கூடாது. மறுநாள் 7ஆம் நாள் திருக்கல்யாணம் முடிந்த பிறகே உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த விரதம் இருக்கிறவங்க தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப உயர்வான பலன்கள் கிடைக்கும். அதனால யாருக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை நீங்க தானம் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய பதிகம் என்ன அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. 6 கவசம் இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன கவசம் தெரியுதோ அதை பாராயணம் பண்ணலாம். அதுல நிறைய பேருக்கு தெரிந்தது திருச்செந்தூர் கவசம் தான். இன்னைக்கு திருச்செந்தூர் கவசம் படிங்க. அதே போல திருப்புகழ் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்குரிய திருப்புகழை எடுத்து தப்பில்லாம 9, 12, 108 முறை நீங்க படிக்கலாம். திருமணத்துக்கு என்ன திருப்புகழ், குழந்தைக்கு என்ன திருப்புகழ், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியா திருப்புகழ் இருக்கு. அதுல முக்கியமான திருப்புகழ் எடுத்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், அதை வேணும்னா பாத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. இந்த திருப்புகழ் இதோட மட்டும் இல்லாம இந்த தினம் நாம பூஜை செய்து வழிபாடு செய்து பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு இதை எல்லாம் செஞ்சுட்டு வரும்போது மனசுக்குள்ள முருகா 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 முருகான்னு சொல்லிட்டே இருங்க. அதே போல இந்த சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய ஒரு 4 வரி பதிகம் ஒண்ணு இருக்கு. அதை அன்னைக்கு முழுவதுமே நம்ம அன்னைக்கு சொல்லலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின், மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
இந்த 4 வரி பதிகத்தை இந்த சம்ஹாரத்தன்னைக்கு எல்லாருமே கண்டிப்பா சொல்லுங்க. விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இல்லாதவங்களும் கண்டிப்பா இந்த நாள்ல இதை சொல்லுங்க. ஏன்னா முருகனுடைய வேல்பட்டு சூரன் அழிந்தான், சேவலும் மயிலுமாக மாறிவிட்டான். இப்போ நாம முருகன் கிட்ட தைரியமா சொல்லலாம், முருகா, உன்னுடைய வேல்பட்டு எப்படி அந்த அசுரன் அழிந்தானோ, அவனுடைய ஆணவம் எப்படி அழிந்ததோ, அதே போல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய சரியில்லாத தலையெழுத்தை நீ சரியாக மாத்து. என்னுடைய வாழ்க்கையில இந்த தலையெழுத்தால் தானே இந்த பிரச்சனை எல்லாம் வருது, அதனால தயவு செஞ்சு என்னுடைய தலையெழுத்தை மாத்து அப்படின்னு நம்ம முருகன் கிட்ட சொல்ற மாதிரி இந்த 4 வரிகளை இந்த நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னும் சிலர் இந்த ஒரு நாள் விரதம் கூட நாங்க இல்ல, சும்மா வந்து முருகனுக்கு அன்றைய தினம் பூஜை செய்யலாமா, நெய்வேத்தியம் படைக்கலாமா அப்படின்னா தாராளமா படைக்கலாம். உங்களால முடிஞ்சதையும் எல்லாருக்கும் அன்னைக்கு தானமும் பண்ணலாம். மகா கந்தசஷ்டி விரதம் கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இந்த 6 நாட்களும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணி 6வது நாள் இதுக்காகவே எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். சூரனை அந்த முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்யும் காட்சியை பார்ப்பதற்காகத்தான் இத்தனை கால தவம் நம்முடைய தவம். ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சூரசம்ஹாரத்தை கண்ணால பாருங்க. நம்முடைய எல்லார் மனசுலையும் இப்படித்தான் ஆணவம் தலை தூக்கி கொண்டே இருக்கு. எவ்வளவுதான் படிச்சாலும் எவ்வளவுதான் சொல்ல கேட்டாலும் நான் நான் அப்படின்னு யாரையும் மதிக்கிறதே இல்லை, யாருக்கும் மரியாதை கொடுக்கறதும் இல்லை. நான் தான் பெரியவன், என்னை விட பெரிய ஆள் யாரும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் தலை தூக்கி கொண்டேதான் இருக்கு. அதை மொத்தமா அழிக்கணும்னா முருகனால மட்டும்தான் முடியும். அவனை நினைக்க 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 தான் நான் என்கிற அகங்காரம் அழிந்து விடும். அப்படியே அவனுடைய அடிமை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால உள்ளன்போடு இந்த 6வது நாளை முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு பண்ணி பாருங்க. அதனை நிச்சயமாக நீங்க என்ன நினைச்சு முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்றீங்களோ அத்தனைக்கும் முருகப்பெருமான் செவிசாய்ப்பான். சரி, இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு 6ஆம் நாள் வழிபடக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 27 திங்கட்கிழமை அன்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நம்ம காலை பூஜைகளை செய்து கொள்ளலாம். தானம் செய்வதற்கான நேரத்தை இந்த பதிவுல கொடுக்கல. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயும் சூரசம்ஹாரம் ஒவ்வொரு நேரத்துல நடக்கும். திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தை நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 4:30 மணிக்கு மேல 5 மணிக்குள்ள சூரசம்ஹாரம் நிறைவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க போய் குளிக்கணும், அப்புறம் நீங்க வீட்டுல பூஜை பண்ணணும், அதுக்கப்புறமா நீங்க தானம் பண்ணணும். அதனால நீங்க மாலை வழிபடக்கூடிய நேரம் 6 மணிக்கு நீங்க வழிபாடு செய்த பிறகு நீங்க தானம் பண்ணிக்கோங்க. உங்க ஊர் வழக்கப்படினா அங்க எத்தனை மணிக்கு சூரசம்ஹாரம் முடியுதோ அதை பார்த்துட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க தானம் பண்ணிக்கோங்க. இந்த 6ஆம் நாள் பதிவு மிக முக்கியமான பதிவு. ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த முறையில நீங்க விரதம் இருக்கலாம். நிறைய பேர் நினைக்கலாம், நம்ம ஒரு நாள் தான் விரதம் இருக்கிறோம், 6 நாள் விரதம் இருந்தாதான் நம்மளுடைய வேண்டுதலை முருகன் கேட்பாரோ, ஒரு நாள் விரதம் இருந்தா முருகன் கேட்க மாட்டாரோ அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு பொழுது, ஒரு பொழுது கூட இல்ல, ஒரு வினாடி உள்ளன்போடு நிச்சயமாக எனக்கு முருகன் அருள் புரிவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவனுடைய திருவடியை சரணடைந்து இந்த சஷ்டி நேரத்துல அவனை உள்ளன்போட நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.